Hello friends, welcome to Mithun Tips. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான ஒரு பணியாரம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த பணியாரம் வந்துட்டு வெள்ளை சோள மாவில் வந்து செஞ்சுருக்கேன். இந்த வெள்ளை சோளம் வந்துட்டு நம்ம ஓவர் நைட் ஊற வச்சுட்டு மார்னிங் அரைச்சிட்டோம் அப்படின்னா நைட் டிஃபனுக்கு வந்துட்டு ரெடி ஆயிரும். நல்லா புளிச்சு சூப்பராக நம்ம வெங்காயம் பச்சை மிளகாலாம் ஆட் பண்ணி நம்ம இந்த பணியாரம் செஞ்சோன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மாவு அரைக்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைப்படுதுன்னு பார்த்துடலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். அரை டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி அரை டம்ளர் எடுத்திருக்கேன். நல்லா செவந்து வரும், கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும், அதுக்காக பச்சரிசியும் எடுத்திருக்கேன். அரை டம்ளர் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சிடலாம். ஸோ இதை வந்துட்டு ஒரு 8 மணி நேரம் வந்து ஊற வச்சிட்டோம் அப்படின்னா வெள்ளை சோளம் நல்லா ஊறிடும், நம்ம அரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ 8 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம நைட்டு வந்துட்டு தூங்க போகும்போது ஒரு 10 மணி அந்த மாதிரி ஊற வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு ஆட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். மிக்ஸி ஜாரில் தான் நான் அரைச்சிக்குவேன். மில்லட் வந்து மோஸ்ட்லி நான் மிக்ஸி ஜார்லேயே வந்துட்டு அரைச்சிக்கிறது. நம்ம இப்படி அரைச்சி வச்சிட்டோம்னா 2 டேஸ்க்கு அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறமா வேறு ஏதாவது கிச்சடி அந்த மாதிரியான டிஃபன் ரெசிபிஸ் செஞ்சுட்டு மறுபடியும் ஒரு 2 நாள் கழித்து கம்பு, ராகி இந்த மாதிரி விதவிதமாக நம்ம மில்லட்டில் செய்கிறது வந்து நம்ம மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் தான் அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இதையும் பார்த்திங்கன்னா மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு 2 அல்லது 3 தடவையில் நான் அரைச்சி எடுத்துருவேன். இப்போ ஃபுல்லாகவே அரைச்சி எடுத்தாச்சு. டோட்டலாக இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் வெள்ளை சோளம், அரை டம்ளர் பச்சரிசி, அரை டம்ளர் இட்லி அரிசி, அரை டம்ளர் வெள்ளை உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கோம். இது எல்லாத்தையும் 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறமா நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சு நல்லா வந்து புளிக்க விட்டுறலாம். இது கொஞ்சம் புளிச்சு வந்தது அப்படின்னா தான் நம்ம பணியாரம் சுடுறதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ மாவு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க உப்பு சேர்த்துனதுக்கப்புறமா. ஸோ காலையில் மாவு அரைச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி மூடி வச்சு ஒரு 8 ஹவர்ஸ் அந்த மாதிரி புளிக்கிறதுக்கு விட்டுறலாம். அதுக்கப்புறமா 8 ஹவர்ஸ் கழித்து நைட் டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா நான் அந்த பணியாரம் தான் செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா தாளிச்சிக்கலாம். இந்த வெங்காயம் பச்சை மிளகாயை வந்துட்டு நம்ம மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன். அதே மாதிரி பச்சை மிளகாய் வந்துட்டு ஒரு 4-5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்திருக்கேன். இந்த வெங்காயம் வந்து ஒரு 80% அந்த அளவுக்கு குக் ஆச்சுன்னா போதும். ரொம்ப அப்படியே வதங்கணுன்ட்டு இல்லை, ஒரு 80% இருந்துச்சுன்னா கொஞ்சம் சாப்பிடும்போது க்ரன்ச்சியாகவும் இருக்கும். அதுக்காக ஸோ இந்த அளவுக்கு கலர் மாறினதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம காலையில் அரைச்சி வச்ச மாவு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது நைட் செய்கிறதுக்கு எவ்வளோ மாவு தேவையோ அதை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம தாளித்து வச்சுருக்க அந்த வெங்காயம் மிளகாயை இதில் சேர்த்திடலாம். எல்லா மாவுலேயும் நான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறதில்ல. நம்மளுக்கு இப்போதைக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாவு மட்டும் எடுத்து அதுக்குள்ளே மட்டும் வெங்காயம் மிளகாய் வந்து கலந்து விட்டுக்க போகிறேன். இது கூட நீங்கள் பச்சையாக கேரட் துருவல் இருந்தால் கூட அதை சேர்த்திக்கலாம். அதுவும் டேஸ்ட் வந்து இன்னுமே அதிகப்படுத்தி கொடுக்கும். கேரட் வந்து நீங்கள் வதக்கணுங்கிறது கூட இல்லை, நம்ம அப்படியே கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இப்போ வெங்காயம் மிளகா கடுகு கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் நல்லா மாவு கூட மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஸ்டவ்வில் பணியாரக்கல் வச்சதுக்கப்புறமா முதல்ல அந்த குழி ஃபுல்லாக நல்லா வந்து எண்ணெய் தடவி விட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா வந்து பணியாரம் ஒட்டாமல் மேலே வரும். மாவு ஊற்றுனதுக்கப்புறமா மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா குக் ஆயிரும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கீழ்ப்பகுதி நல்லாவே குக் ஆகிருக்கு. திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் மூடி வச்சு குக் பண்ணிட்டோம்னா நல்லா சூப்பராக குக் ஆயிரும். நல்லா சாஃப்டாக நல்லா பந்து மாதிரி பணியாரம் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்துட்டு நல்லா டேஸ்டியான kaara chutney செய்யலாம்.
இந்த kaara chutney செய்கிறது ரொம்பவே சிம்பிள் தான். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 5-6 காஞ்ச மிளகாயை தண்ணியில் வந்துட்டு ஒரு 1 hour அந்த மாதிரி ஊற விட்டுருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு அந்த நல்லா சாஃப்டாக பிளெண்ட் ஆகும் அதுக்காக. அதுக்கப்புறம் ஒரு 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. ரொம்ப கொஞ்சமாக வந்துட்டு புளி சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாகவே வந்து சீரகம் ஜஸ்ட் அந்த வாசனைக்காக சேர்த்திக்கலாம். தண்ணி எதுவும் விடாமல் நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே அந்த தக்காளி இருக்கிறதுனால நல்லா இந்த அளவுக்கு பிளெண்ட் ஆயிரும். நல்லா கலர்ஃபுல்லாக வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பேனில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். கடுகு கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியும் இது கூட சேர்த்திடலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. இது சேர்த்தி ரொம்ப நேரம் வந்து கொதிக்க விட வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டோம்னா போதும். ரொம்ப நேரம் அடுப்பில் குக் ஆகணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. கொஞ்சம் அந்த ரா ஸ்மெல், அந்த ரா டேஸ்ட்டோடு இருந்துச்சு அப்படின்னா சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் ஜஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் விட்டுக்கோங்க. ஸோ ஒரு 2 நிமிஷம் இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், நம்ம சுட சுட வந்துட்டு வெள்ளை சோள பணியாரத்துக்கு கூட இந்த சட்னி வச்சு சர்வ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குட்டீஸ்க்கும் வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நம்ம செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கும்போது அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. யூஸ்வலாக ஒரே மாதிரி அரிசி மாவில் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம மில்லட்ஸை சேர்த்தி கொடுக்கும்போது அது ஹெல்த்தியும் கூட அண்ட் டேஸ்ட் வைஸும் அவங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சதுன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த சட்னியோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லா விதமான மில்லட் ரெசிபீஸ்க்கும் நான் இந்த சட்னி வந்துட்டு ட்ரை பண்ணுவேன். ஸோ இந்த டேஸ்டியான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.